இது நாங்கள் இப்போ எங்கே போய் கொண்டிருக்கோம்?
இப்போ நாங்கள் வந்து தெல்லிப்பழைய போய் கொண்டிருக்கோம்.
தெல்லிப்பழைய என்ன சுற்றி பார்க்க போகிறோம். என்ன இப்போ நீ தோட்ட வேலை தானே, நீ எப்படியும் டிசம்பர் வர வர அப்படி நெற்பயிர் எல்லாம் செய்வீங்க.
செய்வாங்க. அது சரி. அப்போ நீங்கள் இன்னைக்கு தானே ஃபஸ்ட் டைம் வாரீங்களா, இல்லை நான் வந்திருக்கீங்களா?
இந்த இடத்துக்கு ஃபஸ்ட்.
இந்த இடத்துக்கு ஃபஸ்ட். இது வந்து அளவோலை விநாயகர் ஆலயம். பாருங்க, தெல்லிப்பளையில் ஒரு அழகான வீடு ஒன்று இருக்குது. பாருங்க, இதுதான் அந்த ராஜ கோபுரம். இது வந்து மேற்கு புறத்தில் வந்து இந்த பாருங்க, தெல்லிப்பளையிலேயே ஒரு பெரிய பாடசாலை ஒன்று இருக்குது, யூனியன் கல்லூரி. கோயில் முன்பக்க தோட்டம் இதுதான். கோபுரம் இப்படி அழகாக காட்சி அளிக்கிறது. அப்படியே நான் இதில் ஒரு பிள்ளையார் கோயில் ஒன்று இருக்குது பாருங்க.
இது நாங்கள் இப்போ எங்கே போய் கொண்டிருக்கோம்?
இப்போ நாங்கள் வந்து தெல்லிப்பழைய போய் கொண்டிருக்கோம்.
தெல்லிப்பழைய என்ன சுற்றி பார்க்க போகிறோம்.
நாங்கள் தெல்லிப்பழைய சுற்றி பார்ப்போம்.
ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எல்லாரும்
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க, வாங்க, ஊரை சுற்றி பார்ப்போம்.
மறக்காம பெல் அமர்த்தி விடுங்க.
நாங்கள் தெல்லிப்பழையை நோக்கி நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். இப்போ நாங்கள் வந்து அழகொல்லை விநாயகர் ஆலயத்துக்கு முன்பக்கமாக இருக்கிற அந்த வீதி ஊடாக தான் நாங்கள் இன்றைக்கு போய் கொண்டிருக்கிறோம், போக போகிறோம். இது வந்து பிரதான சாலைக்கு நாங்கள் வந்துட்டோம். இப்போ வந்து நாங்கள் பிரதான சாலையினூடாக நாங்கள் இப்போ போய் கொண்டிருக்கிறோம். அதோட அந்த அழகுள்ள விநாயகர் ஆலயம் பக்கத்தில் இருக்கு. இது வந்து அழகுள்ள விநாயகர் ஆலயம் எப்படி இருக்குதுன்னு வேறுங்கோ. உதன் பாருங்க, இவர் என்னுடைய ஃப்ரெண்டு. இவரும் ஒரு வீடியோ எடுக்க தான் வந்திருக்கிறார். மோகன், அளவெட்டி என்னம்மா, எப்படி இடம், எப்படி? ஆ, வடிவான இடமா? அவ என்ன இங்கே வயல்வெளிகள் என்ன மாதிரி?
வயல்வெளியில் நல்லா இருக்காங்க. அதில் வர்ற வழியில் ஒரு வயல்வெளி இருந்தது. நான் மைனா எல்லாம் நின்றது, மைனா கிளி நிறைய பறவைகள் எல்லாம் அதுக்கு வந்து ரங்கி நின்றது. அதோட தோட்ட வேலை செஞ்சு வந்த ஆட்கள். என்ன இப்போ நீ தோட்ட வேலை தானே, நீ எப்படியும் டிசம்பர் வர வர அப்படி நெற்பயிர் எல்லாம் செய்வீனா?
செய்வாங்க. அது சரி. அப்போ நீங்கள் இன்னைக்கு தானே ஃபஸ்ட் டைம் வாரீங்களா, இல்லை நான் வந்திருக்கீங்களா?
இந்த இடத்துக்கு ஃபஸ்ட் டைம்.
இந்த இடத்துக்கு ஃபஸ்ட் டைம்.
ஏரியாவில் ஃபஸ்ட் டைம் போகிறேன்.
ஃபஸ்ட் டைம் போகிறீங்களா? சரி சரி. இப்போ நாங்கள் துக்கியம்மன் கோயிலுக்கு போகிறோம். என்ன, இப்போ நாங்கள் வந்துட்டோம் தெல்லிப்பளைக்கு. தெல்லிப்பளையிலேருந்து துக்கியம்மன் கோயிலுக்கு தான் போகிறோம். பாருங்க, இங்கே குடியிருப்புகள் எல்லாம் அதிகளவாக இருக்குது. பாருங்க, இந்த வீட்டை பாருங்க எப்படி இருக்குது. அதோட நாங்கள் வந்து கோயில் தெற்கு பக்கத்தால் வந்துட்டோம். பாருங்க, நாங்கள் இப்போ கோயில் தெற்கு பக்கத்தால் நாங்கள் இப்போ போய் கொண்டிருக்கிறோம் கோயிலுக்குள்ளே. அப்படியே உள்ளே போவோம்.
பாருங்க, தெற்கு பக்கத்தில் பெரிய ஒரு கோபுரம் ஒன்று தெரியுது. தெரியலையே. பாருங்க, துர்க்கையம்மன் கோயில் முன்பக்க தோற்றம் இதுதான். கோபுரம் அப்படி அழகாக காட்சி அளிக்கிறது. அப்படியே நாங்கள் அப்படியே முன்னுக்கு போவோம். அப்படியே நாங்கள் கோயில் முன்பக்கத்தாலே நாங்கள் போய் அந்த பிரதான வீதிக்கு நாங்கள் போகிறோம். தெல்லிப்பளை, அதாவது காங்கேசன்துறை போகிற பாதையால் அப்படியே நாங்கள் போகிறோம். அதோட வேறுங்கோ இங்கே பாருங்க, இங்கால போனால் காங்கேசன்துறை போகலாம். இங்கால பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் போகலாம். நாங்கள் இப்படியே காங்கேசன்துறை பக்கமாக தான் நாங்கள் இப்போ போக போகிறோம். இதில் ஒரு தெல்லிப்பளை கூட்டுறவு வைத்தியசாலை ஒன்று இருக்குது. இப்போ புதுசாக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு வைத்தியசாலை. இங்கால பக்கத்தில் வந்து பிரதேச செயலகம் ஒன்று இருக்குது. வலிகாமம் வடக்கு பிரதேச செயலகம். அதுக்கு பக்கத்துலேயே ராஜேஸ்வரி மண்டபம் ஒன்று இருக்குது, அதாவது வெட்டிங் ஹால். இங்கே பாருங்க. இங்கால பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன், அதாவது தெல்லிப்பளை போலீஸ் நிலையம் இருக்குது. இங்கால போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குது, அஞ்சல் அலுவலகம். அப்படியே நேராக போய் கொண்டிருக்கிறோம். இங்கால ஒரு காசி விநாயகர் ஆலயம் ஒன்று இருக்குது, ஒரு பிள்ளையார் கோயில் உண்டு.
பாருங்க, சாலையில் வந்து அதிகளவான போக்குவரத்து, அதாவது வாகனங்கள் எல்லாம் அதிகமாக போய் கொண்டிருக்குது. என்னென்றால் இப்போ வந்து வேலை முடிஞ்ச டைம் வந்து இப்போ வீடுகளுக்கு எல்லாம் போய் கொண்டிருக்கிறார்கள். இப்போ பாருங்க, நாங்கள் நேராக போய் தெல்லிப்பளை சந்தி வர போகுது. நாலு சந்தி, அதுதான் மெயின் சந்தி. அங்கால வந்து ஒரு பாடசாலை ஒன்று இருக்குது, யூனியன் பாடசாலை. பாருங்க, தெல்லிப்பளையிலேயே நிறைய கடைகள் இருக்குது. எல்பி பினான்ஸ் இருக்குது, கயலி அங்காடி இருக்குது. இங்கால விஓசி இருக்குது, பேங்க், மற்றது ஒரு வெதுப்பகம். இப்போ தொடர்ச்சிக்கே நிறைய கடைகள் எல்லாம் இருக்குது. பலசர கடை இருக்குது, சாப்பாடு கடை இருக்குது. இங்கால வந்து மக்கள் பீப்புள்ஸ் பேங்க், மக்கள் வங்கி. இப்படியே நேராக போனால் காங்கேசன்துறை போகலாம். இப்படியே நாங்கள் திரும்பினால் ஆதார வைத்தியசாலை, அதாவது தெல்லிப்பளை வைத்தியசாலை, ஆதார வைத்தியசாலை போகலாம். இப்போ நாங்கள் வந்து தெல்லிப்பளை வைத்தியசாலை தான் போய் கொண்டிருக்கிறோம். இங்கால பாருங்க, பொது நூலகம் ஒன்று இருக்குது. அது சரி. எங்க இது வந்து புகையிரத கடவை. பாருங்க, நான் சொன்ன மாதிரி இதுலேயும் ஒரு கோயில் ஒன்று கிடக்குது. அம்மன் கோயில். இது ஒரு அம்மன் கோயில் இருக்கு. இதில் ஒரு பிள்ளையார் கோயில் ஒன்று இருக்குது பாருங்க. அப்படியே நாங்கள் நேராக போவோம்.
இப்போ தெல்லிப்பளை ஹாஸ்பிட்டல் போகிற ரோட்டில் ஒரு பழக்கடை ஒன்று இருக்கு பாருங்க. இப்போ கிட்ட வந்துட்டோம் ஹாஸ்பிட்டல் கிட்ட.
இப்போ நாங்கள் வந்து ஆதார வைத்தியசாலை வந்துட்டோம் தெல்லிப்பளை. இதுதான் மெயின் வைத்தியசாலை.
பாருங்க, தெல்லிப்பளையிலே ஒரு பெரிய பாடசாலை ஒன்று இருக்குது, யூனியன் கல்லூரி. இப்படியே நாங்கள் நேராக போகிறோம், காங்கேசன்துறை போய் கொண்டிருக்கிறோம். ம், சரியா. பாருங்க, தெல்லிப்பளையில் ஒரு அழகான வீடு ஒன்று இருக்குது. அது மேல் மாடி வீடு. எப்படி இருக்குது அந்த பாருங்கோ. அப்படியே நாங்கள் நேராக போய் கொண்டிருக்கிறோம். அதாவது காங்கேசன்துறை. மோகன், இப்போ நாங்கள் தெல்லிப்பளையை நாங்கள் பார்த்து கொண்டு போகிறோம். சரியா? இப்போ நாங்கள் காங்கேசன்துறைக்கு வந்துட்டோம். இனி நீங்கள் ஏதாவது போகிறீங்க?
காங்கேசன்துறை முன்னுக்கு அந்த இந்த கோயில் தெரியுமே, என்ன கோயில்?
மாவட்டபுரங்க.
மாவட்டபுரம் கந்தசுவாமி கோயிலுக்கு முன்னால் ஒரு ஒழுங்கு கண்டு போகுது பார்த்துனீங்களா? ரோட்டு உண்டு.
ஓ.
அதால் அப்படியே கீரி மேலே போய், கீரி மேலே அளவெட்டிக்குள்ளால போய் நான் இந்த வீட்டை போடுவேன், நீங்களும் உங்கள் வீட்டை போங்க.
அது சரி. அப்போ இந்த இடத்த பார்த்து நீங்கள் தானே? இந்த இடம் எப்படி இருக்குது?
நல்லா இருக்குங்க. நல்ல நல்ல பில்டிங் எல்லாம் இப்போ வந்துட்டு. நான் முதல்லலாம் பிறகு அம்மா அப்பாவோட கூட வரணும் இந்த இடத்துக்கு. தெல்லிப்பளை ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கிறேன். அப்போ இந்த ரோட்டெல்லாம் நல்லா இருக்காது. இப்போ ரோட்டு போட்டதுக்கு பிறகு இப்போ கொஞ்சம் நல்லா இருக்கு இடம் எல்லாம். அதோட சரியான டிராஃபிக். இப்போ இந்த ஞாயிற்றுக்கிழமை இடத்துல டிராஃபிக் இல்லை, இல்லை இந்த ரோட்டால் போயிடலாம் தெரியும், ஹாஸ்பிட்டல் ரோட்டால்.
அது சரி.
உங்களை கேட்க போகிறேன். இது நாங்கள் இப்போ தெல்லிப்பளை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இப்போ எப்படி இருக்கு தெல்லிப்பளை?
தெல்லிப்பளை என்ன பொறுத்த வரைக்கும் இப்போ நாங்கள் காங்கேசன்துறை போலீஸ் நிலையம் பாருங்க, இதுதான். இப்போ அப்படியே நாங்கள் நேராக போய் கொண்டிருக்கிறோம். இதில் ஒரு பெரிய முருகன் கோயில் ஒன்று வரும், மாவட்டபுரம் கந்தசுவாமி கோயில். அழகான பூக்கள் எல்லாம் பூத்திருக்கு பாருங்கோ. இப்போ நாங்கள் வந்து கோயிலுக்கு கிட்ட வந்துட்டோம். முருகன் கோயில்கிட்ட. இங்கால பார்த்தீங்கன்னா பல கடைகள் எல்லாம் இங்கால இருக்குது. கடைகள் இங்கால பலசரக்கு கடை, அங்கால வந்து சாப்பாடு கடைகள் எல்லாம் இருக்குது, ஐஸ்கிரீம் கடை இருக்குது, எல்லாமே இருக்குது. சகல வசதியும் இந்த இடத்துல இருக்குது. அதோட பாருங்கோ, மாவட்டபுரம் கந்தசுவாமி கோயிலுக்கிட்ட வந்துட்டோம். பாருங்க, கம்பீரமான ஒரு ராஜ கோபுரம் இங்கே காணப்பட்டு கொண்டிருக்குது.
பாருங்க, இதுதான் அந்த ராஜகோபுரம். இது வந்து மேற்கு புறத்தில் வந்து இந்த ராஜகோபுரம் இருக்குது. இப்போ நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். அதாவது காங்கேசன்துறை பின் இந்த ஆலயத்துக்கு பின் வீதியூடாக தான் நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். இப்போ நாங்கள் கோயிலை நாங்கள் சுற்றி பார்க்க போகிறோம். சரியா? இப்போ நாங்கள் பின்பக்கத்தால் போய் நாங்கள் முன்பக்கத்தால் வர போகிறோம். கோயில் முன்புறத்தால், முன்பக்கத்தால். பாருங்க, நிறைய மரங்கள். ஒரு மாலை பொழுதுல வந்து மரங்கள் எல்லாம் இருக்கு. உறவுகளே பாருங்க, இப்போ நாங்கள் கீரிமலை பாதையினூடாக நாங்கள் திரும்பிடுறோம். அப்படி நான் சொன்ன மாதிரியே நேராக போனால் காங்கேசன்துறை, இப்படியே போனால் கீரிமலை. இப்போ கீரிமலை என்ற இடத்துக்கு தான் நாங்கள் போகிறோம். இப்போ புதிதாக திறக்கப்பட்ட ஒரு வளாகம் இது, திருக்குறள் வளாகம், சிவபூமி. பாருங்க, இந்த சீமெண்ட் ஃபேக்டரி தான் பார்க்க போகிறோம். இப்படி என்ன வலக்கை பக்கமாக ஒரு பாதை ஒன்று போகுது. அந்த பாதையினூடாக தான் நாங்கள் இப்போ போய் கொண்டிருக்கிறோம். பாருங்க, இதில் சின்ன சின்ன குடியிருப்புகள் எல்லாம் இருக்குது. அங்கால பார்த்தீங்கன்னா தேவாலயம் ஒன்று கட்டப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஒரு பாதி நிலையெல்லாம் கட்டின நிலையெல்லாம் இருக்குது. இன்னும் முழுசாக நிறைவடையவில்லை. அதோட பாருங்க, இப்போ நாங்கள் சீமெந்து தொழிற்சாலை, அதாவது ஃபேக்டரி கிட்ட தான் நாங்கள் இப்போ போய் கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு 90, 95 ஆண்டுகளில் வந்து இந்த ஃபேக்டரி வந்து இயங்கி கொண்டிருந்த வேளையில் வந்து யுத்தம் காரணமாக வந்து இந்த ஃபேக்டரிகள் எல்லாம் மூடப்பட்டிருக்குது. பாருங்க. ஓ, எடுங்க, எடுங்க, எடுங்க. இதுலேயும் ஒரு பைரவர் கோயில் இருக்குது. கீரிமலை நகுலேஸ்வரம் ஆலயத்தின் கோபுரம் தெரியுது. நேரம்
பீர்க்கங்கனி காட்டுவோமா?
தென்னைகள் நிற்கிறதால வந்து அந்த கோபுரம் தெரியல. நான் வடிவா எதுக்கும் காட்டுறேன். இந்தா தெரியுது பாருங்க. இப்படியே நாங்கள் அப்படியே நேராக போகிறோம். இப்படியே நாங்கள் கீரிமலை தீர்த்த கேணிக்கு போவோம். பாருங்க, இடக்கை பக்கமாக நாங்கள் திரும்ப போகிறோம். இங்கே பாருங்க, புனித தீர்த்தக்கரைக்கு வந்துட்டோம். ஆடி அமாவாசை வந்து இங்கே தான் எல்லா சுவாமியும் வந்து தீர்த்தமாடுற இடம் இதுதான். இங்கால பாருங்க கடல். பாருங்க இந்த காட்சி எப்படி இருக்குதுண்டு, மாலை காட்சி. அதாவது சூரியன் மறைந்து விட்டது. அதே டைம் அந்த ஐயா மீன் பிடிச்சு கொண்டிருக்கிற தூண்டில போட்டு. இந்த இடமே ஒரு அமைதியாக இருக்குது. பாருங்க, இது ஒரு கேணி. நம்மட பொடிகள் குளிக்கிறாங்க. சொல்லு.
சரி, நாங்கள் இப்போ வீடியோ நிறைவு செய்ய போகிறோம். ஏனெண்டா உங்களுக்கு தெரியும், இங்க பாருங்க, வானம் இருட்டிட்டுது, அதாவது சூரியன் மறைஞ்சிட்டு.